மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
இலங்கை சோசலிச குடியரசின் புதிய பிரதமராக தேசிய மக்கள் சக்தியின் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
இலங்கை சோசலிச குடியரசின் புதிய பிரதமராக தேசிய மக்கள் சக்தியின் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று ஜனாதிபதி anurakumaradissanayake முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். இதன்படி இலங்கை வரலாற்றில் பிரதமராக பதவியேற்கும் மூன்றாவது பெண்மணி என்ற பெருமையை ஹரிணி அமரசூரிய பெற்றுள்ளார். முன்னதாக ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் இந்த நாட்டின் பிரதமர்களாக பதவி வகித்துள்ளனர். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஒன்பதாவது நாடாளுமன்றத்திற்கு தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவு செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் திகதி பிறந்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய அரசியல்வாதியாக மாறுவதற்கு முன்னர் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் உயர் கல்வி கற்றவர். எடின்பர்க் பல்கலைக்கழகத்தில் சமூக மானிடவியல் முனைவர் பட்டம் பெற்றிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தில் உறுப்பினராக இணைந்த பின்னர் இலவச கல்விக்கான போராட்டங்களில் கலந்து கொண்ட சமூக ஆர்வலராகவும் இவர் இருந்திருக்கின்றார். பல வருடங்கள் சிறுவர் பாதுகாப்பு மற்றும் உளவியல் வைத்தியராக பணியாற்றிய பின்னர் இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தில் சமூக விஞ்ஞான துறையில் சிரேஷ்ட விரிவுரையாளராக இணைந்து கொண்டார். ஹரிணி அமரசூரிய இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேசிய புத்திஜீவிகள் அமைப்பில் இணைந்த பின்னர் அதே வருடம் ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளரான anurakumaradissanayakeவுக்காக பிரச்சாரம் செய்தார். பன்னிரண்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபது அன்று இலங்கை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் முதல் முறையாக நாட்டின் பதினாறாவது நாடாளுமன்றத்தில் நுழைவதற்காக தேசிய பட்டியல் வேட்பாளராக தேசிய மக்கள் சக்தியால் அவர் பரிந்துரைக்கப்பட்டார். தேசிய பட்டியல் வேட்பாளராக பரிந்துரைக்கப்பட்ட பின்னர் திறந்த பல்கலைக்கழகத்தின் கல்விசார் சிரேஷ்ட விரிவுரையாளராக ஹரிணி தனது பணியை தொடர முடியுமா என்ற சிக்கல் நிலை எழுந்த போது திறந்த பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர் பதவியிலிருந்து விலகி நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்பட்டார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
பதவியேற்றது இலங்கையின் புதிய அமைச்சரவை.
இலங்கையின் புதிய அமைச்சரவை இன்று பதவியேற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் தற்போது நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளதாகவும் பதினைந்து அமைச்சுக்கள் நான்கு அமைச்சர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இதன்படி ஜனாதிபதி anurakumaradissanayakaவிற்கு கீழ் பாதுகாப்பு, நிதி, பொருளாதார அபிவிருத்தி, தேசிய கொள்கைகள், திட்டமிடல் மற்றும் சுற்றுலா, வலுச்சக்தி, விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், மீன்பிடி மற்றும் நீரியல் வளங்கள் போன்ற அமைச்சுக்கள் பொறுப்பேற்கப்பட்டுள்ளன. இதேவேளை பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் கீழ் நீதி, பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள், உள்ளா உள்ளூராட்சி மற்றும் தொழில் கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம், பெண்கள், சிறுவர்கள் மற்றும் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு, வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி, கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி, சுகாதாரம் போன்ற விடயங்கள் அதிகாரப்படுத்தப்பட்டுள்ளன. விஜித ஹேரத்தின் கீழ் புத்த சாசனம், மத மற்றும் கலாச்சார அலுவல்கள், தேசிய ஒருமைப்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் ஊடகத்துறை, போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து, பொதுமக்கள் பாதுகாப்பு, வெளிவிவகாரம், சுற்றாடல், வனஜீவராசிகள், வனவளங்கள், நீர்வளங்கள், பெருந்தோட்டம் மற்றும் சமூக கட்டமைப்பு, கட்டமைப்பு வசதிகள், பதினைந்து கிராமிய மற்றும் நகர அபிவிருத்தி, வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை என்பன வழங்கப்பட்டுள்ளன. ஆரம்பத்தில் ஜனாதிபதி anura உட்பட நான்கு பேர் தமது அமைச்சரவையில் இருப்பார்கள் என்ற விவாதங்களுக்கு பிறகு நாட்டின் பல்வேறு பகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் ஏழு அல்லது எட்டு உறுப்பினர்களாக அமைச்சரவை விரிவுபடுத்தப்படலாம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் நிபுணாராச்சி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான சுனில் ஹந்துன்னெத்தி, விமல் ரத்நாயக்க, டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ, வசந்த சமரசிங்க, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் எஸ் எச் சம்பத் துய்த்துகொந்த உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இலங்கையில் பல மாகாண ஆளுநர்கள் ராஜினாமா.
புதிய ஜனாதிபதியாக anurakumaradissanayake பதவியேற்றதை தொடர்ந்து பல மாகாண ஆளுநர்கள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்துள்ளதாக ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்காவினால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மத்திய மாகாண ஆளுநர் லலித் யூகமகே, வட மத்திய மாகாண ஆளுநர் மஹிபால ஹேரத், தென் மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தன, கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், சப்ரகமுவ மாகாண ஆளுநர் நவீன் திசநாயக்க, ஊவா மாகாண ஆளுநர் anura விதான கமகே ஆகியோருடன் வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். புதிய ஜனாதிபதி anurakumaradissanayakeவின் கீழ் புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் அமைச்சர்கள், ஆளுநர்கள் என பலர் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத்தை நீதிமன்றில் ஆஜராகுமாறு உத்தரவு.
அபிவிருத்தி லொத்தர் சபையின் முன்னாள் தலைவரான சந்திரவன்ச பத்ராஜாவுக்கு எதிரான லஞ்ச வழக்கின் முக்கிய சாட்சியாளரான தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத்தை எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு colombo மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. அபிவிருத்தி லொத்தர் சபையின் முன்னாள் தலைவரான சந்திரவன்ச பத்திராஜாவுக்கு எதிரான லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு இன்று விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. இதன்போது இந்த வழக்கின் முக்கிய சாட்சியாளரும் முறைப்பாட்டாளருமான தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித்த ஹேரத் நீதிமன்றத்தில் ஆஜராக இருந்தார். இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித்த ஹேரத் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தமது கட்சிக்காரரான விஜித்த ஹேரத் இன்று அமைச்சரவை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாகவும் அதனால் அவருக்கு சாட்சியளிக்க வேறொரு திகதியை வழங்குமாறும் நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருந்தார். இதனையடுத்து தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரான விஜித்த ஹேரத்தை எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி சாட்சியளிக்க மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு colombo மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
அனுரவின் கனவு நாட்டை கட்டியெழுப்ப தமிழர்கள் இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும், செல்வராசா கஜேந்திரன் கோரிக்கை.
நீங்கள் கனவு காணும் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என்று யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்திருக்கின்றார். வவுனியாவில் இன்று இடம்பெற்ற திலீபன் நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனுரகுமாரவும் ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிய ஒருவராக இருக்கின்றார். அவர்கள் சோசலிசவாதிகளாக தங்களை காட்டிக் கொண்டிருந்தாலும் துரதிருஷ்டவசமாக அவர்களது அமைப்பு தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பிற்கு கடந்த காலங்களில் முழுமையாக துணை நின்றது. ஒன்றரை லட்சம் அப்பாவி tamil மக்கள் இறுதிப்போரில் மடிவதற்கு இந்த அமைப்பு உதவி புரிந்தது. தற்போது நாட்டின் ஆட்சி அதிகாரத்தினை அவர்கள் பிடித்துள்ளனர். நாங்கள் அனைவரும் அரவணைத்து செல்வோம் என்று அவர்கள் சொல்வது கேட்பதற்கு இனிமையாக இருக்கலாம். நாம் அவரிடம் கேட்பது என்னவென்றால், ஒரு மாற்றத்திற்காக சிங்கள மக்கள் அதிகாரத்தை உங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். நீங்கள் கனவு காண்கின்ற நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். அது எவ்வாறு தீர்க்கப்பட வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுக்க முடியாது. உங்களுக்கு அந்த அருகதை கிடையாது. தமிழர்களின் விருப்பங்களை ஏற்றுக்கொண்டு அந்த விருப்பங்களை அங்கீகரிக்கும் மூலமாக தமிழர்களை இந்நாட்டின் ஆட்சியிலே பங்காளிகள் ஆக்குவதற்கு துணிய வேண்டும். இந்த துணிச்சல் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று புத்த பிரானையும் நமது கடவுளர்களையும் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். வடகிழக்கு தமிழர் தாயகத்தை அங்கீகரித்து எமது தேசம் இறைமை என்ற வகையில் எமது சுயநிர்ணய உரிமையை அங்கீகரித்து அதன் அடிப்படையில் ஒரு சமஷ்டி அரசியல் அமைப்பினை கொண்டு வருவதன் ஊடாக இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை முன்னோக்கி நகர்வதற்கு தமிழர்களின் பங்களிப்பை பெறுவதற்கான அத்திவார அத்திவாரத்தை நீங்கள் இட வேண்டும். அதற்குரிய அணுகுமுறைகளையும் நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கு நீங்கள் உடனடியாக இறங்க வேண்டும் என்ற கோரிக்கையினை நாங்கள் அவரை நோக்கி முன்வைக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த பலர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்.
முன்னாள் ஆட்சியாளர்களான ராஜபக்ஷ குடும்பத்தை சேர்ந்த பலர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மட்டும் இலங்கையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் நாமல் படுதோல்வி அடைந்திருந்தார். தமது சொந்த தொகுதிகளிலேயே மக்களால் அவர் தோற்கடிக்கப்பட்டிருந்தார். கடந்த ஆட்சியின் போது பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டதாக ராஜபக்ஷ குடும்பம் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது லஞ்சம் ஊழலை ஒழிக்கும் நோக்கில் ஊழல் தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட பல சட்டங்கள் கடுமையாக அமுல்படுத்தப்பட உள்ளது. இதன் காரணமாக ராஜபக்ஷ குடும்பம் உட்பட அவர்களுடன் இணைந்து செயற்பட்ட குழுவினர் கடும் அச்ச நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊழல் தடுப்புச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு உரிய பதிலளிக்க முடியும் என குறிப்பிடப்படுகின்றது. அதற்கமைய நாட்டை விட்டு தப்பிச் சென்ற எவரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்புவதற்கு வாய்ப்பில்லை என ஜனாதிபதி anurakumaradissanayake தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
அமைச்சரவை மாற்றம், உதயநிதிக்கு ஏற்றம், துரைமுருகனுக்கு ஏமாற்றம். தமிழிசை.
அமைச்சரவை மாற்றம் குறித்து முதல்வர் பேசியது துரை முருகனுக்கு ஏமாற்றமாகவும் உதயநிதிக்கு ஏற்றமாகவும் இருக்கும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். ஒவ்வொரு முறையும் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது முதல்வர் ஸ்டாலினிடம் தவறாமல் கேட்கப்படும் கேள்வி அமைச்சரவை மாற்றம் இருக்குமா, உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி எப்போது என்ற கேள்விதான். பல்வேறு வார்த்தைகளில் கேள்விகள் முன்படிக்கப்பட்ட போதிலும் ஒவ்வொரு முறையும் முதல்வர் ஸ்டாலின் அளித்த பதிலால் திமுகவிலும் உதயநிதி ஆதரவாளர்கள் தரப்பிலும் எதிர்பார்ப்பு கூடிக்கொண்டு வருகின்றது. இன்றும் அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமா, ஏற்றம் இருக்காது என்பதுதான் தெரிவித்திருக்கின்றார். மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என்பதைத்தான் தெரிவித்திருக்கின்றார். அவரின் சூசகமான பதில் உதயநிதி விரைவில் துணை முதல்வர் ஆவது உறுதி என்பதையே சொல்லுகின்றது என்று உதயநிதி ஆதரவாளர்கள் குஷியாக இருக்க ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் பேட்டி குறித்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் பதிலளித்து வருகின்றனர். பாஜக மூத்த தலைவர் தமிழிசையும் இதற்கு பதிலளித்திருக்கின்றார். யார் ஏமாறப் போகின்றனர் என்பது அமைச்சரவை மாற்றத்தின் போது தெரியும். முதல்வர் கூறிய மாற்றம் துரை முருகன் போன்றோருக்கு ஏமாற்றமாகவும் உதயநிதிக்கு ஏற்றமாகவும் இருக்கும். திமுகவில் பல்வேறு மூத்த நிர்வாகிகள் இருக்கும் பொழுது வாரிசு அரசியலை முன்னெடுப்பது சரியா என தமிழிசை தெரிவித்துள்ளார்.
திருப்பதி லட்டு விவகாரம், கர்நாடக அரசு பிறப்பித்த புதிய உத்தரவு.
ஆந்திர பிரதேசத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற ஆன்மீக தலமான திருப்பதி ஏழுமலையான் கோவில் பிரசாதமாக வழங்கப்படும் லட்டுவில் விலங்கின் கொழுப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருந்தன.
இந்த செய்தி நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆந்திர மாநில அரசும் அதற்கு சிபிஐ விசாரணை அமைக்க வேண்டும் என சில அரசியல் தரப்பினரும் ஆளும் கட்சி தாங்கள் செய்த தவறை மறைக்க போலியாக குற்றம் சாட்டுகின்றது என முன்னாள் ஆந்திர மாநில முதலமைச்சரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இப்படியான சூழலில் கர்நாடக அரசு தற்போது புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதாவது கர்நாடகா மாநிலத்தில் அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் சுமார் முப்பத்தி நான்காயிரம் கோயில்களிலும் பிரசாதம் தயாரிக்க மற்ற பிற கோயில் உபயோகத்திற்கு மாநில அரசாங்க பால் கூட்டமைப்பு மூலம் தயாரிக்கப்படும் நந்தினி நெய் தமிழக ஆவின் போல மட்டும் பயன்படுத்தப்பட வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. கர்நாடக கோயில்களில் விளக்கு ஏற்றுதல், பிரசாதம் தயாரித்தல் உள்ளிட்ட கோயில் மத சடங்குகளுக்கு அரசாங்கத்தின் நந்தினி நெய் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் பக்தர்களுக்கு வழங்கப்படும் அன்னதானம், பிரசாதம் ஆகியவற்றின் தரம் ஒருபோதும் சமரசம் செய்யாமல் இருப்பதை கோவில் ஊழியர்கள் உறுதி செய்ய வேண்டும் என மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. திருப்பதி கோயில்களுக்கு நெய் விநியோகம் செய்த திண்டுக்கல் ஏ ஆர் டயரி நிறுவனம் பழனி முருகன் கோவில் பஞ்சாமிர்தம் தயாரிக்க நெய் விநியோகம் செய்கின்றது என்ற வதந்தி நேற்று பரவியது. இதனை தமிழக அறநிலைத்துறையினர் மறுத்து பழனி கோயிலில் பிரசாதம் தயாரிக்க ஆவின் நெய் மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றது என விளக்கம் அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
பிரித்தானிய மக்கள் கடுமையான காலங்களை சந்திக்க நேரிடும், பிரதம மந்திரி கெய்ர் ஸ்டார்மர் எச்சரிக்கை.
பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் பிரிட்டனுக்கான தனது திட்டங்களுடன் ஒத்துழைக்குமாறு மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். குறுகிய காலத்தில் கடுமையான முடிவுகள் எதிர்காலத்தின் உயர் வாழ்க்கை தரம், பாதுகாப்பான தெருக்கள் மற்றும் சிறந்த சேவைகள் போன்ற ஆதாயங்களுக்கு வழிவகுக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு ஆங்கில நகரமான லிவர்பூலில் தனது தொழிற்கட்சியின் வருடாந்த மாநாட்டில் உரையாற்றிய போதே கியர் ஸ்டார்மர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அவரது அரசாங்கம் கடினமான முடிவுகளை எடுக்கிறது. அதாவது ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கான குளிர்கால எரிபொருள் கொடுப்பனவுகளை வெட்டுவது போன்ற நாடு முழுவதிலும் மற்றும் அவரது கட்சிக்குள்ளும் விமர்சனங்கள் வெளியாகி வருகின்றமை இப்பொழுது குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டம் முன்பாக வங்கதேச முகமது யூனிஸ்க்கு எதிராக மக்கள் ஆர்ப்பாட்டம்.
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் வங்கதேசத்தின் பிரதிநிதியாக அந்த நாட்டின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் பங்கேற்க எதிர்ப்பு தெரிவித்து வங்கதேச மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வங்கதேசத்தில் ஏற்பட்ட மாணவர் போராட்டத்தை அடுத்து அந்நாட்டின் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியாவுக்கு தப்பி சென்றிருக்கின்றார். இதனை அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் வங்கதேசத்தின் தலைமை ஆலோசகராக பதவியேற்றார். நியூயார்க்கில் நடைபெற்று வரும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் வங்கதேசத்தின் சார்பில் பங்கேற்க முகமது யூனுஸ் வந்துள்ள நிலையில் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏராளமான வங்கதேசத்தவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட ஷேக் ஜமால் ஹுசைன் கூறுகையில், டாக்டர் முகமது யூனுஸ் அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக சட்டவிரோதமாக அதிகாரத்தை கைப்பற்றியவர். கரை படிந்த அரசியலுடன் ஆட்சியை கைப்பற்றியுள்ளார். இதனால் ஏராளமானவர் கொல்லப்பட்டனர். வங்கதேச மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்யவில்லை. நாங்கள் ஐநாவை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். முகமது யூனுஸ் இங்கு வங்கதேச மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். செய்திகளில் இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் எமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.